SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்ம தரத்தில் வேறு லெவல் குவாலிட்டியில் அழகான இரண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு சினை மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொத மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், அழகான முகலட்சணத்தில், நல்ல குறுங்காலில், நல்ல மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, இளம் மடி அருமையாக எடுத்திருக்குங்க. இந்த மடி அப்படியே டபுள் மடங்காக இருக்கும், நல்ல பெருமடியாக எடுக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த 17 லிட்டர் கறவையும் கேரண்டி சொல்லியே மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா அரை கடைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 17 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடு, சுழி சுத்தத்தோடு, மடிக்கூச்சம் இல்லா மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமான விஷயம் டிரான்ஸ்போர்ட் வசதி அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 73,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. அப்படி நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா ஜோடி மாடுகளாக எடுத்துங்க, உங்களுக்கும் ஒரு 10 ரூபா மிச்சம் படிக்கலாம். மாட்டோட பை லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் வீடியோவில் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியான மடி பாயிண்ட்டோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்தம் 2 சினை மாடுகள் விற்பனைக்கு இருக்குங்க.
இந்த இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு செம்புத்து செவலை நிறம் கொண்ட நல்ல பெரிய சைஸ் ஜெர்சி மாடுங்க. அந்த மாட்டோட இது ஒரு சுத்து தூக்கலான மாடு, நல்ல அகலம் பெருத்த மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் இதுவும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 15 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மொதல் மாடு ஒரு வாரம் டைம் பிடிக்கும்னா இந்த மாடு ஒரு 15 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க 20 லிட்டர் கறவை கேரண்டியோடவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், செம்ம சைஸில் 20 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோடவே விற்பனைக்கு வருது. நல்ல பெருமாடாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா உயரத்தில் நல்லா நீல நெட்டில் அதிக கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. ஒரு HF மாடு கறக்கக்கூடிய கறவையை இந்த மாடு சாதாரணமாக கறந்துட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நல்ல பேக் வெயிட்டோட நல்லா பாடி வெயிட்டோட இருக்கக்கூடிய மாடுங்க. எந்த அளவுக்கு மாட்டோட பேக் வெயிட் அகலத்தில் நீளத்தில் இருக்குன்றதை பார்க்கலாங்க. மடி இன்னும் செம்மையாக எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாரு. ஸோ எல்லாமே கேரண்டியோடவே ரெண்டு மாடுமே கொடுக்கலாம் அப்படின்றாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாட்டின் உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அதை நாம் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோம். உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் மாட்டுக்கான விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாருங்க. இந்த மாட்டோட மடியை நல்லா க்ளோஸில் காட்டுறாங்க, நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்பு, 4 காம்புக்கான நல்ல ஸ்பேஸ் அமைப்பு இருக்குது. நாலுமே நல்ல பூ காம்புகள் தாங்க. மாட்டுக்கு மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா பெருமடியாகவே இந்த மாடு வந்து எடுக்கும். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுன்னே சொல்கிறாரு. 20 லிட்டர் கறவை கேரண்டியோட விற்பனைக்கு வருதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன் பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருளோட அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.